ரொம்ப நாள் கழிச்சு தவெகவினுடைய அரசியல் வேகம் எடுத்திருக்குன்னு சொல்லலாம். நேற்று ஒரே நாள்ல ஆறு முக்கியமான நபர்கள் தவெகவில் தங்களை இணைச்சிருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமான பேசுபொருளா இருக்கிறது அருண்ராஜ் IRS அவர்கள் தவெகவில் இணைஞ்ச விஷயம். இதை தொடர்ந்து கட்சியில பல மாற்றங்களும் நிகழ இருக்கு. இனிமே வந்து நீங்க இல்ல பொதுச் செயலாளர், இனிமே இவர் தான் அப்படிங்கிற மாதிரி சில மாற்றங்களும் நடக்க இருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல விரிவா பேசுவோம். அதற்கு முன்னாடி இந்த IRS Arunraj யார் தெரியுமாங்க? இவர் ஏற்கனவே விஜய் வீட்டுல ரைடு பண்ண அதிகாரிங்க. அவரை வச்சுதான் வந்து பிஜேபி விஜயை கையில் எடுத்துட்டு விஜயை ஒரு கைப்பாவை மாதிரி பிஜேபி பயன்படுத்த போறாங்க, அருண்ராஜை வச்சு விஜயை கண்ட்ரோல் பண்ண போறாங்க, இதுதான் ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டா அப்படின்னு மூப்பிக்கெல்லாம் உருட்டிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னு பார்த்தா அவர்கள் பரப்பக்கூடிய வீடியோ இருக்கக்கூடிய அதிகாரி வேற, இந்த அருண்ராஜ் IRS அவர்கள் வேற. அவரே மறுத்துட்டாரு. ஆனாலும் நாங்க பாருங்க எப்படி வந்து புலனாய்வு பண்ணி வீடியோவை கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லி பொய்யான வீடியோ பரப்பி அசிங்கப்பட்டு இருக்காங்க. ஸோ அதையும் நீங்க பாத்துருங்க.
ஏற்கனவே வருமான வரித்துறை அதிகாரியா ஒரு சோதனையில ஈடுபட்டிருந்தீங்க. விஜய் அவர்கள் வீட்டுல ரெய்டு நடக்கும்போது கூட அந்த சோதனையில ஈடுபட்டிருந்தீங்க.
இல்லை இல்லை நான்
தவறான தகவல் சொல்லாதீங்க.
தகவல் தகவல்.
தவெகவினுடைய பொதுச் செயலாளர் யார்? இதான் இப்ப முக்கியமான கேள்வி. புஸ்ஸி ஆனந்த் தானப்பா, இதுல என்ன உனக்கு சந்தேகம் அப்படின்னு கேட்கலாம். இனிமே வந்து புஸ்ஸி ஆனந்தெல்லாம் அந்த முக்கியமான இடத்துல இருக்க போறது இல்லை. ஏன்னா நம்ம புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கடந்து வந்த பாதை, செய்து வந்த சம்பவங்கள் அந்த மாதிரி இருக்கு. நீங்க இனிமே அந்த இடத்துக்கு வேணாம், அதுக்கு நாங்க வேற ஆளை பார்த்துட்டோம் அப்படின்னு இறக்கப்பட்ட நபர் தான் இந்த அருண்ராஜ் அவர்கள்னு தெரியுது. உள்ள வந்த உடனேவே அவருக்கு ஒரு பொதுச் செயலாளர் பதவியையும் கொடுத்திருக்காங்க. கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அப்படிங்கிறது அந்த பதவி. ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு தேர்தல் வியூக மேலாண்மை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பதவியை கொடுத்திருந்தாங்க. ஒரு உரையில வந்து ஒரு கத்தி தாங்க இருக்கணும், எத்தனை கத்திகள் அப்படிங்கிற மாதிரி கேள்வி வருது இல்லைங்களா? பொதுச் செயலாளர்கள்லயே இத்தனை பேர் வந்து இருந்தாலும் எல்லாருக்கும் வந்து நான் தான் டாப்பு அப்படின்ட்டு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இத்தனை நாட்கள் இருந்துட்டு இருந்தாரு. ஆனா பாத்தீங்கன்னா இனிமேல் அவருடைய பேட்டிகள் ஊடகங்கள் வருவது குறையும் அப்படிங்கிறத நம்ம உறுதிப்பட சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பதவியே வந்து பாத்தீங்கன்னா மக்களோடு தவெகவினுடைய கொள்கைகளை பரப்புவதற்கான ஒரு பதவி. ஸோ இனிமே வந்து ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸா இருக்கட்டும், இல்ல ஊடகங்கள் ஏதாச்சும் ஒரு முக்கியமான நிகழ்ச்சியில பங்கேற்பதா இருக்கட்டும், இவர் வந்து அதை கலந்துப்பார் அப்படிங்கிறத மாற்றுக்கிறது இல்ல. ஸோ இனிமேல் தவெக சார்பா ஊடகங்கள்ல பேசுறதுக்கு ஒரு அறிவார்ந்த ஒரு நபர் வந்து கிடைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி தவெக தொண்டர்கள் கொண்டாடலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பொட்டன்ஷியலான நபர் தான் இவர். இவர் வந்து இப்பதான் தவெக நேரர் அப்படிங்கிறது கிடையாது. கிட்டத்தட்ட விஜய் அவர்களுக்கு தனிப்பட்ட முறை ரொம்ப காலமா நண்பரா இருந்திருக்காரு. ஜான் ஆரோக்கியசாமி அவர்களையே விஜய் அவர்களிடம் அறிமுகப்படுத்தி தவெகவில் அவரை உள்ளே கொண்டு வந்தவரும் இந்த அருண்ராஜ் அவர்கள் தான். கிட்டத்தட்ட இந்தியன் ரெவென்யூ சர்வீஸ்ல வந்து பணியாற்றி கொண்டே தவெகவிற்கு வந்து பின்னாடி பல வியூகங்களை வந்து வகுத்து கொடுத்திருக்காரு. இது குறித்தான செய்திகள் சில மாதங்களுக்கு முன்பாகவே ஊடகங்கள்ல பகிரப்பட்டது. இந்த மாதிரி ஒரு IRS அதிகாரி தவெகவிற்கு பின்னாடி வியூகங்கள் வகுத்து கொடுத்துட்டு இருக்காரு. இது சக அதிகாரிகளிடையே இவருக்கு எதிர்மறை எண்ணங்களை வந்து உருவாக்குது. அவரை எப்படி அந்த பதவியிலிருந்து டிஸ்மிஸ் பண்ணும், ஏன்னா கட்சிக்கு வேலை பார்க்கிறாரு, ஆனா ஒரு மத்திய அரசினுடைய பதவியில் இருக்காரு, இது சரி கிடையாதுங்கிற மாதிரியான விமர்சனங்களும் எழுந்தது.
இப்போ வந்து ஒட்டுமொத்தமா விருப்ப ஓய்வு பெற்றுட்டு தவெகவுக்கு நேரடியா வந்துட்டாரு. இனிமேல் வந்து அவர் பணி செய்யறதுக்கு எந்த விதமான தடையும் இருக்காது. இப்போ இங்க நம்ம வருவோம். தவெக அடுத்த கட்டமா என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஜனநாயகனுடைய படப்பிடிப்பு கடந்த ரெண்டாம் தேதி முடிவடைஞ்சதுல இருந்து இனிமேல்ட்டு நாங்க முழுக்க முழுக்க தீவிரமான அரசியல் ஈடுபட போறோம், இனி விஜய் அவர்களை முழுமையான அரசியல்வாதியா நீங்க பாப்பீங்க அப்படிங்கிற அறிவிப்புகள்லாம் தவெக சார்பா வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இனிமேல்ட்டு விஜய் அவர்கள் என்ன பண்ண போறார் அப்படின்னு பார்க்கும்பொழுது அடுத்ததாகவே முதல்ல ஒரு மிகப்பெரிய மாநாடு திட்டமிட்டு இருக்கதா செய்திகள் வருது. முதல் மாநாடு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டம் நடத்தப்பட்டது. விஜயினுடைய ரசிகர்கள் பல லட்சக்கணக்கான பேர் அதுல கலந்து கொண்டாங்க. அது மிகப்பெரிய அளவுல பேசு பொருளாச்சு. இப்ப அதற்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் வந்து ஆக போகுது. இப்போ வந்து நம்ம இன்னொரு மாநாடு போடணும், அப்பதான் தேர்தலுக்கு முன்னாடி நாம ஊடகங்களும் சரி மக்களுடைய கவனத்தை நம்ம வந்து பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி திட்டமிட்டு இருக்காங்க. மேலும் வந்து விஜய் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பயணம் போறதுக்கான ஒரு ஏற்பாடுகளையும் செய்துட்டு வராங்க. ஏற்கனவே ரோட் ஷோ அப்படின்னு போனாலே கிட்டத்தட்ட அவர் ரசிகர்கள் வந்து லட்சக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான பேர் கூடக்கூடிய சூழல் இருக்கு. கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க அவர் வலம் வரும்போது நிச்சயமா தவெக வந்து ஒரு சென்டர் ஆஃப் ஃபோக்கஸ்ல இருக்கும் ஊடகங்கள்ல அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. ஸோ அதுவும் அடுத்த கட்ட செயல் திட்டமா இருக்கு. இப்போ இந்த மாதிரியான சமயத்துல நிச்சயமா ஊடகங்கள் வந்து சந்திச்சு ஒருத்தர் பேசணும். அதை வந்து விஜய் அவர்களே பேசலாம். அவர் பேசாம இருக்கிறது தவறு அப்படிங்கிறத தொடர்ச்சியா நாமளும் தான் சொல்லிட்டு இருக்கிறோம். ஊடகங்களை சந்திச்சு பேசுங்க, நீங்க பேசினாதான் வந்து அது அரசியல், நம்ம வெறுமனே உட்கார்ந்துட்டு இருந்து போறதுக்கு இது வந்து கேரவான்ல பண்ற சினிமா கிடையாது அப்படிங்கிற விமர்சனத்தை பலரும் முன்வைக்கிறாங்க. ஸோ நாமளுமே அதை தொடர்ச்சியா முன் வச்சிருந்திருக்கோம். சரி, விஜய் அவர்கள் தான் பேச மாட்டேங்கிறார், அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளரோ இல்ல வேற ஏதாச்சும் ஒரு முக்கியமான பதவியில் இருக்கக்கூடியவங்களோ பேசுவாங்கன்னு பார்த்தா அவர்கள் கொடுக்குற பேட்டி எந்த அளவுக்கு கொடூரமா இருக்குன்ற நமக்கே தெரியும் இல்லையா? எந்த சரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த சரத்தில் தான் தவறு உள்ளது அப்படிங்கிற மாதிரி பேட்டி கொடுத்துருந்தாங்கன்னா பொதுமக்களே கைகூட்டி சிரிப்பாங்க. அந்த வக்ஃபு போராட்டம்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பொதுமக்களோ இல்ல இஸ்லாமிய சமூக மக்களோ நமக்காக ஒருத்தர் போராடுறாருப்பா, இந்த போராட்டத்துக்கு வந்து நம்ம ஆதரவு அளிக்கணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். இவங்க கூட சேர்ந்தா நம்மளையும் கோமாளி ஆக்கி விட்டுருவாங்கப்பா, தள்ளியே நில்லுங்க நாலடி அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தலைமையில் நடந்த அந்த போராட்டம் அப்படிதான் இருந்துச்சு. அட்லீஸ்ட் ஊடகங்களை பார்க்காம இருந்திருக்கலாம். சரி, ஊடகங்களை பாக்குறீங்க அப்படின்னா ஒரு பேப்பர்ல படிச்சுட்டு வந்து ஒப்பிச்சிருக்கலாம். ஒரு பத்தாம் கிளாஸ் பாயிண்ட் கொடுத்தா கூட அதை மனப்பாடமா படிச்சு ஒப்பிப்பான். அந்த மாதிரி கூட நீங்க ஒப்பிச்சிருக்கலாம்.
இஸ்லாமியர்களுடைய நலனுக்காகவும் வெளிப்படைத்தன்மைக்காகவும் தான் வக்ஃபு திருத்த மசோதா வந்து நிறைவேற்றிருக்கணும் மத்திய அரசு சொல்றாங்க. எந்த சரத்துல இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
நீங்க எந்த சரத்துல இஸ்லாமியருக்கு எதிராக இருக்குதுன்றதை நீங்க கேக்குறீங்க. இஸ்லாமியர்கள் அதுல பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு அந்த சட்ட திட்டங்கள்லாம் என்ன என்பது தெரியும்.
வக்ஃபு சட்ட திருத்தத்துல நீங்க எதை எதிர்க்கிறீங்க அப்படிங்கிறது மட்டும்தான் கேள்வி. அதற்கு ஒரு அஞ்சு லைன் ஆறு லைன் ஆன்சர் பண்ணிட்டு போயிருக்கலாம். அதை விட்டு நான் திருப்பி உங்ககிட்டே என்ன கேள்வி கேட்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி கூத்தெல்லாம் பண்ணி ரொம்ப அசிங்கப்பட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த விஷயங்கிறது தவெக தொண்டர்களாலே ஏற்றுக்கொள்ள முடியல. என்னங்க இவரை போய் நீங்க பொதுச்செயலாளரை வச்சு நம்ம என்ன பண்ண போறோங்கிற கேள்விகள்லாம் கட்சிக்குள்ளேயே வந்துச்சு. அதையும் தாண்டி சில நிர்வாகிகள்லாம் ஆனந்த் அவர்கள் வந்து எங்கிட்ட காசு கேட்கிறாரு, புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் காசு கொடுத்தா பதவி கொடுக்குறாருங்கிற குற்றச்சாட்டை பகிரங்கமா ஊடகங்கள்லேயே முன் வச்சாங்க. அப்ப இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் சேரும்போது தான் இனி புஸ்ஸி ஆனந்த் அவர்களை இந்த இடத்தோடு மாத்திர வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் வந்துச்சு.
அந்த சமயத்துல தான் அருண்ராஜ் அவர்களும் விருப்ப ஓய்வு பெற்று அந்த பதவியிலிருந்து வெளியே வர்றாரு. அப்பவே பலருமே முடிவு பண்ணிட்டாங்க, சரி இதற்கப்புறம் இவருக்கு பதில் இவர்தான் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ அது கிட்டத்தட்ட முடிவாகி அறிவிப்பாவே வெளியே வந்துருச்சு. அவரும் பொதுச் செயலராக ஆகிவிட்டார். இனிமேல் தான் தவெகவானது தீவிரமான அரசியலை வந்து பண்ண போறதா அவர்கள் தரப்புல இருந்து சொல்றாங்க. இப்ப நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, கண்டிப்பா விஜய் அவர்கள் சில விஷயங்களுக்கு வெளிப்படையா பேசணும். இப்ப சமீபத்தில் நடந்து முடிஞ்ச அந்த கன்னடம் தமிழ் சர்ச்சையில கூட விஜய் அவர்கள் வாய் திறக்காமல் மௌனமாக இருந்தது அப்படிங்கிறது எனக்கெல்லாம் மிகப்பெரிய அளவு ஒரு ஆதங்கமா இருந்துச்சு. கண்டிப்பா அவர் வந்து பேசியிருக்கணும் அப்படிங்கிற கருத்து தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா நீங்க என்னதான் வந்து திராவிடம் தமிழ் தேசியம் ரெண்டு கருத்தை சொன்னாலும் தமிழ் தேசியம் அப்படிங்கிற கருத்தியலுக்கு நீங்க பாதி கூட வந்து இது வரைக்கும் நீங்க வேலை செய்யலையோ அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. ஏன்னா நீங்க தேசிய தலைவர் அவருடைய பெயரை கூட இது வரைக்கும் இன்னும் உச்சரிச்சு எந்த விஷயத்தையுமே நீங்க கருத்தை முன்வைக்கல அப்படிங்கும்போது அங்கேயும் நமக்கு ஒரு சந்தேகம் எழுகிறது. சரி, இனிமேல் தேர்தலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த சில மாதங்கள்லயாவது விஜய் அவர்கள் தீவிரமான அரசியல் பண்ணுவாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். அவர் முதல்ல பேசினாதான் அவருடைய கொள்கைகளை எந்த அளவுக்கு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறாரு, அவருக்கு ஏன் ஓட்டு போடணும் அப்படிங்கிறத அவருடைய ரசிகர்கள் தாண்டி பொதுமக்கள் கிட்ட கொண்டு போய் அவரால் சேர்க்க முடியும். இப்ப இன்னைக்கு தேர்தல் வச்சாங்க அப்படின்னாக்க விஜய் ரசிகர்கள் மட்டும்தான் அவருக்கு வாக்களிக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்கிறாங்க. பொதுமக்களுக்கு ஏன் விஜய்க்கு ஓட்டு போடணும் அப்படின்றதுக்கான காரணங்கள் இது வரைக்கும் தெரியாம இருக்கு. நாங்க வெறுமனே வந்து நல்லாட்சி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டா மட்டும் மக்கள் ஓட்டு போட்டுற மாட்டாங்க இல்லையா? இப்ப நீங்க என்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு எதனால நம்ம வந்து வாக்களிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு காரணங்களை நான் அடுக்க முடியும். அது மாதிரி வந்து விஜய் அவர்களுக்கு ஏன் வாக்களிக்கணும் அப்படிங்கிற காரணங்களை விஜய் சொல்லணும், அதை மக்கள் ஏத்துக்கணும், அதை புரியணும், அதை ஒரு அரசியலாக்கணும், அப்புறம் அது ஓட்டா மாறும். ஸோ அந்த ப்ராசஸ் இன்னும் ஸ்டார்ட் ஆகாம இருக்கு அப்படிங்கிறதான் விஷயம். என்னதான் இருந்தாலும் திமுக அதிமுக நான் மாற்ற தனிச்சு நிக்கிறேன், நானும் ஒரு மாற்று அரசியலை முன்வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தனித்துவமான அரசியல் எடுக்கிறாரு அப்படிங்கும்போது அதற்கு அரசியல் களத்திலிருந்து நம்ம ஆதரவு தான் கொடுக்குறோம். ஆனா அந்த அரசியலை தெளிவா பேசணும், தெளிவா பேசணும் இருக்கட்டும், முதல்ல அரசியல் பேசணும் விஜய் அவர்கள் அப்படிங்கிறதான் என்னுடைய வந்து விருப்பமா இருக்கு. இது வரைக்கும் கொஞ்சம் சைலண்ட் மோட்ல போயிட்டு இருந்தாலும் இப்போ கொஞ்சம் அனல் பறக்க புதிய நபர்கள்லாம் உள்ள வந்திருக்காங்க. ஆனா ஏற்கனவே திராவிட கட்சிகள்ல எம்எல்ஏக்கள் இருந்த நபர்களை நீங்க உள்ள சேர்த்திருக்கீங்க. அதுல சின்ன ஒரு பிளாக் மார்க் தான். ஏன் அப்படின்னா அவர்கள் ஏற்கனவே திமுக அதிமுக போன்ற கட்சிகளுடைய அதே பாணியில் வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதுவும் கிட்டத்தட்ட வயது முதிர்ந்த நபர்களா இருப்பாங்க. அவங்கள நீங்க கொண்டு வந்து உங்க கட்சியினுடைய வழிநடத்தல் பண்றது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட திமுக அதிமுக மாதிரியான கட்சியா உங்களுடைய கட்சியை மாத்துறதுக்கான வாய்ப்புகளும் அதுல இருக்கு. ஏன்னா அவர்கள் வந்து எம்எல்ஏ ஆனது எப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த வழியில தான் ஆயிருப்பாங்க, ஓட்டுக்கு பணம் கொடுத்திருப்பாங்க. திமுக அதிமுக எப்படி ஜெயிக்கிறாங்களோ அந்த வழியிலேயே தாவேக்காவினரும் ஜெயிக்க வச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரியான ஐடியாக்களை தான் அவர்கள் சொல்லுவாங்க. ஆனா அது நிச்சயமா இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்படத்தக்க இருக்காது. ஏன்னா தவெக நோக்கி வரக்கூடியவங்க எங்களுக்கு ஒரு சேஞ்ச் வேணுங்க, எங்களுக்கு ஒரு மாற்றம் வேணுங்க. ஏற்கனவே மாற்றம் அப்படிங்கிற கருத்தியல்ல இங்க பல கட்சிகள் வந்து இருந்தாங்க. இப்ப வலுவா இருக்கிறது நாம் தமிழர் கட்சின்னு எடுத்துக்கிட்டாலும் நாங்க அவர்களுக்கும் மாற்றுங்க, நாங்க நாம் தமிழரோட பெஸ்ட்டுங்க அப்படிங்கிற இடத்துல தவெக சொல்லுவாங்க. அப்படின்னா இந்த மாதிரி திமுக அதிமுக ஏற்கனவே இருந்து வந்த பழைய ஆளுங்களை வச்சு பிரயோஜனமே கிடையாது. அவர்களுக்கு முக்கியமான பொறுப்பு வழங்குறது மூலமா கட்சிக்கு எந்த முன்னேற்றமும் இருக்காது அப்படிங்கிறத என்னுடைய பார்வை. ஏன்னா அந்த மாற்று களத்துல நான் சொல்றேன். அது போக வந்து சுபாஷ் அப்படிங்கிற ஒரு நீதிபதி அவர்கள் இணைஞ்சிருக்காரு. இது உண்மையிலே ரொம்ப வரவேற்கத்தக்க ஒன்று.
ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட சட்ட ரீதியாக தவெகவினுடைய விஷயங்களை எதிர்கொள்ளணும் இனிமேல்ட்டு. முன்னாள் மாவட்ட நீதிபதி அவரு இப்போ உயர்நீதிமன்றத்துல பிராக்டிசிங் அட்வொகேட்டா இருக்காரு. ஸோ இவர் மாதிரி ஆளுங்கெல்லாம் கட்சிக்கு நிச்சயமா ஒரு அசட்டா இருப்பாங்க. அது மாதிரி ஜேபிஆர் குழுமத்தினுடைய ஜேபிஆர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி அதனுடைய தலைவர், அந்த கல்லூரியினுடைய தலைவர், அப்புறம் ஜேபிஆர் ட்ரஸ்ட்லயுமே வந்து அறங்காவலர் நிர்வாகியா இருக்கிறாரு. ஸோ இவர் மாதிரியான ஆளுங்கள்லாம் உள்ள வர்றது அப்படிங்கிறது நிச்சயமா அவங்களுக்கு ஒரு பேக்கப்பா இருக்கும். ஒரு பெரிய பெரிய ஆளுமைகள் வந்து உள்ள கொண்டு வரது அப்படின்னு கட்சிக்கு வந்து நிச்சயமா பவர் தான். கட்சிக்கு வந்து அவர்கள் பினான்சியலாவும் சப்போர்ட் பண்ணுவாங்க, அதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. ஸோ இப்படியாக தவெக வந்து ஒரு டாப் கியர்ல வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற அடிப்படையில அந்த கட்சிக்கு ஒரு வாழ்த்துக்களை நாம வந்து தெரிவிக்கலாம். நன்றி.